ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து நம்முடைய போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர் சங்கங்கள் காலவரையற்ற போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு முப்பத்தி ஒரு மாசத்தை நம்ம திரும்பி பார்த்தோம்னா, இன்னைக்கு போக்குவரத்து துறையில மட்டுமே முப்பத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கு. தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், முப்பத்தஞ்சாயிரம். இன்னைக்கு போக்குவரத்து துறையினுடைய சங்கங்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த காலவரையற்ற போராட்டத்துல ஆறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதுல முக்கியமான கோரிக்கை என்பது இந்த முப்பத்தி அஞ்சாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பணும். இன்னைக்கு தமிழகத்துல அந்த சங்கங்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையை படிக்கும் பொழுது ஆறாயிரம் பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கு. அது ரூட்ல ஓடல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆள் இல்லை, டிரைவர் இல்லை, கண்டக்டர் இல்லை. ஆறாயிரம் பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையில மட்டுமே எட்நூறு பேருந்துகள் வரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இத்தனை நாளா ஓடிட்டு இருந்த பேருந்து இன்னைக்கு எட்நூறு பேருந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, காலி பணியிடங்களை நிரப்பல, பேருந்துகள் ரூட்டு குறைவா போகுது. அப்ப இருக்கக்கூடிய டிரைவரும் கண்டக்டரும் டபுள் ஷிஃப்ட் பண்றாங்க, அதிகமா வேலை செய்யறாங்க. ஸோ இந்த கோரிக்கையில முழுமையா நியாயம் இருக்கு. அதிகமான வேலைப்பளு இருக்கக்கூடிய டிரைவர், கண்டக்டர், எல்லா தொழிலாளர்கள் மீது அதிகமா வேலைப்பளு வர ஆரம்பிச்சிருக்கு. பேருந்துங்களுடைய ஓட்டம் குறைய ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பா கிராமப்புறத்துக்கு செல்லக்கூடிய பேருந்து தான் ஃபர்ஸ்ட் நிறுத்துறாங்க. அதனால இந்த சூழல்ல இந்த போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள் மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகளை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். அவருடைய மனைவியினுடைய ஹாஸ்பிட்டலை வந்து பேருந்துக்கு பின்னாடி ஒட்டியதிலிருந்து, ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் ஸ்கேம்ல இருந்து, ஸ்பீடோமீட்டர் ஸ்பீடு கருவிகள் வாங்கியதுல தொடர்ந்து நம்ம சொல்றோம். இன்னைக்கு குறிப்பாக திமுக வந்த பிறகு போக்குவரத்து கழகத்தை நிர்மூலமாக்கிட்டாங்க. அதுல எதுவுமே இல்லை. ஸ்ட்ரிப்ட் it naked, அதை எல்லாம் எடுத்துட்டாங்க. அதுல எந்த விதமான ரெவென்யூ சோர்ஸ் எடுத்தாச்சு. அவர்களுக்கு மானிய அரசு மாநில அரசு கொடுக்க வேண்டிய மானியத்தையும் கொடுக்கல. ஃப்ரீ பஸ் டிராவலுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய மானியத்தையும் கரெக்ட் டைமுக்கு கொடுக்கல. இதனால் ஒரு பக்கம் போக்குவரத்து கழகத்தினுடைய கடன் சுமை அதிகமாயிட்டு இருக்கு. வட்டி கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இருக்கக்கூடிய ரெவென்யூ என்பது கட்டக்கூடிய வட்டிக்கு சரியா போகுது. நேர நேரத்திற்கு சம்பளத்தை உயர்த்த முடியல, ஆட்களை புதுசா ஹையர் பண்ண முடியல. இந்த சூழல்ல இவர்கள் வந்து இந்த ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் உடனடியாக மாநில அரசு தலையிடணும். ஏன்னா ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஸ்ட்ரைக்கு ஆதரவுன்னு சொன்னா கூட ஸ்ட்ரைக் நடந்தா என்ன ஆகுன்னு யோசிச்சு பாருங்க. பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போகணும். லட்சக்கணக்கான மக்கள் தமிழகத்துல எல்லா இடத்திலும், குறிப்பா நகர் பகுதியிலிருந்து கிராமத்தை நோக்கி போவாங்க. இந்த நேரத்துல காலவரையற்ற ஸ்ட்ரைக் நடந்ததுன்னா அவர்களுக்கு என்ன ஆகும்? எப்படி மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல முடியும்? ஏற்கனவே ஆம்னி பஸ் ஸ்ட்ரைக்கு நான் பார்த்தோம், அது தீபாவளி சமயத்துல அது பார்த்தோம்.
இப்ப ரேட் நார்மலா இன்க்ரீஸ் ஆகும், அதுவும் பார்ப்போம் நாம். இப்ப அரசு பேருந்துகள் நிறுத்திட்டோம் அப்படின்னா தனியார் பேருந்துகள் மீது சுமை, ஆம்னி பஸ்ஸின் மீது சுமை, அது தேவையில்லாத பல பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனால் மாநில அரசு எட்டாம் தேதி பேச்சுவார்த்தை கூப்பிட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இந்த பேச்சுவார்த்தையில ஒரு நிலைமை எட்டணும், ஒரு சுமூகமான நிலைமை எட்டணும். குறிப்பா இத்தனை காலி பணி பணியிடங்களை இத்தனை நாட்களுக்குள்ள நாங்கள் பூர்த்தி செய்வோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை மாநில அரசு கொடுக்கணும். அப்புறம் ஆறு அம்ச கோரிக்கையில நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் இருக்கு, அதையெல்லாம் பரிசீலனை பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு தெரியும், புதிய பென்ஷன் திட்டத்திலிருந்து பழைய பென்ஷன் திட்டம், இதற்கு முன்பு இருந்த நிதியமைச்சர் திரு பி டி ஆர் அவர்களே நிதியமைச்சராக இருந்த பொழுது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், பழைய பென்ஷன் திட்டத்திற்கு செல்ல முடியாது, சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா திமுக தான் தேவையில்லாத எதிர்பார்ப்பை அவருடைய தேர்தல் அறிக்கை மூலமாக நியூ பென்ஷன் ஸ்கீமுக்கு ஷிஃப்ட் ஆகும்னு ஒரு தேவையில்லாத எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. இது எல்லாம் கூட அந்த எட்டாம் தேதி நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில சுமூகமான தீர்வேட்டணும். இரண்டாவது மதுரை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்காக ஒரு திடல் கட்டியிருக்கிறாங்க. அது வந்து சம்பந்தமே இல்லாம ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய மெயினா நடக்கக்கூடிய அலங்காநல்லூர் பஞ்சாயத்துக்கு இல்லாம, பாலமேடு பஞ்சாயத்துக்கு இல்லாம கீழக்கரை என்கின்ற கிராமத்துல கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பக்கம் ஜல்லிக்கட்டு விளையாடக்கூடிய வீரர்கள், ஜல்லிக்கட்டு மாடு வைத்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அந்த மைதானத்துக்கு செல்வதற்கு தயாரா இல்லை, அவங்க அங்க போக மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜல்லிக்கட்டை தடை செய்வதற்கே காரணமாகிறது திமுக அரசு. திமுகவும் காங்கிரஸ் தான் ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கு காரணமா இருந்தாங்க. எந்த கண்ணைக்கு அதுக்கு மைதானத்திற்கு கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானம்னு பேர் வச்சா எப்படிங்க நான் ஏத்துக்க முடியும்? ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கே காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும், அதன் பிறகு ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். இன்னைக்கு அந்த மைதானத்திற்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க பேரை வைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையா கண்டிக்கிறோம். இதை பொதுமக்களும் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த பெயர் கலைஞர் அவர்கள் பேர் தான் வெப்பன்னு சொல்றதை முதல்ல கைவிடணும். எல்லாத்துக்கும் போய் திரும்ப திரும்ப அந்த மூன்று பேர்த்தினுடைய பெயரை தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் போய் வைக்கிறாங்க. அடுத்து இதே மாதிரி போச்சுன்னா ஒரு சட்டமே போட்டுருவாங்க, இனி எந்த குழந்தை பிறந்தாலும் கலைஞர் தான் பேர் வைப்போம், எந்த குழந்தை பிறந்தாலும் அண்ணாதுரைன்னு பேர் வைப்போம் மட்டும்தான் திமுக செய்யல. இதையும் நாங்கள் மாநில அரசு கிட்ட கேட்கிறோம், இதை கைவிடுங்க. ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு வருவதற்கு யாரும் தயாரா இல்லை. உடனடியாக அந்த மைதானத்தை எப்படி பயன்படுத்துவதுன்னு வேதாச்சும் ஆக்கப்பூர்வமான யோசனையை கொண்டு வா. இன்னைக்கு மதுரை முழுவதும் எல்லாம் பேசிக்கிறது, அண்ணே இங்க ஒரு வேலை நடக்கணுமா பத்திரப்பதிவு ஆபீஸ்ல திருப்பரங்குன்றத்துல கடவுளோட பெயர் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் இருக்கார், அவரை போய் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கமிஷன் கொடுத்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலையும் பத்திரம் இங்க பதிவு செய்வாங்க.
இங்க மட்டும்தான் பத்திரப்பதிவுக்கான சார்ஜ் கொடுத்ததுக்கு அப்புறம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சாதாரணமா ஒரு பத்திரத்துக்கு தமிழ்நாடு முழுவதுமே வாங்குறாங்க. அந்த ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பேர் என்னன்னா, அது பேர் மூர்த்தி ஃபீ. அது பேர் மூர்த்தி ஃபீ. குறிப்பாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்த பிறகு பத்திரப்பதிவு துறையில ஊழல் என்பது இமாலய ஹைட்டை போய் தொட்டுக்கிட்டு இருக்கு. எட்டாயிரத்தி எட்நூறு ஹைட்டுக்கு மேல அது போயிட்டு இருக்கு. இன்னைக்கு மதுரை மாநகரத்திலிருந்து ஆரம்பித்து தமிழகம் முழுவதுமே பத்திரப்பதிவு துறையில புரோக்கர் லாபி மட்டும்தான் இருக்காங்க. அவர்கள் இன்னைக்கு தனியா பத்திரப்பதிவை தாண்டி ஏன் பவர் ஆஃப் அட்டார்னி இருக்கு. பவர் ஆஃப் அட்டார்னி இலவசமாக செய்யக்கூடிய வேலையை கூட இன்னைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கொடு, ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு கொடு, அப்படி பதிய வச்சு லட்சக்கணக்கான ரூபாயை தினமும் கூட கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளடிக்கிறாங்க. அதெல்லாம் சாயந்தரம் அந்தந்த ஊருக்கு ஒரு புரோக்கர் இருக்கா, அவதை பிரிச்சு அதிகாரிகளுக்கு எவ்வளவு போகணும், அமைச்சர்களுக்கு எவ்வளவு போகணும் அப்படிங்கறது அந்தந்த ஊர்ல ஒரு புரோக்கர். அன்னைக்கு மதுரையை பொறுத்தவரை திருப்பரங்குன்றத்துல அந்த புரோக்கர் உட்கார்ந்திருக்கார், கடவுளுடைய பெயர் இருக்கக்கூடிய அந்த புரோக்கர். அதனால் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இன்னைக்கு பத்திரப்பதிவு துறையை பொறுத்தவரை அதை மிக மோசமாக அது பண வசூல் செய்யக்கூடிய துறையாக மாற்றி வச்சிருக்கிறார். இது பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற காலத்துல எல்லா இடத்திலும் போராட்டத்தை கையில் எடுக்க போறோம். குறிப்பாக பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்களுக்கு வெளியே நாங்கள் போராடித்தான் இந்த சிஸ்டத்திலிருந்து திரும்ப மாற்ற வேண்டும் என்கிற நிலைமை வந்தால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம், தயாராயிட்டோம். இது மதுரை சார்ந்த பிரச்சனை இல்ல. பத்திரப்பதிவுத்துறை என்பது தமிழ்நாடு முழுவதுமே புரோக்கர்களுடைய கையில் இருக்கு, அதிகாரிகள் கையில எங்கேயுமே இல்லைங்க. இன்னைக்கு டிவிஏசி எங்கெங்கேயோ போறாங்க, யார் யாரையோ பிடிக்கிறாங்க. ஒரு ஒரு பத்திரப்பதிவு துறையில போய் அதிகாரிகளை ரைடு பண்ணா டெய்லி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போனா கட்டுக்கட்டா பணம் கிடைக்கும். அஞ்சு மணிக்கு முன்னாடி போகணும். டெய்லி வசூல் பண்ணக்கூடிய ஒரு பத்திரத்திற்கு குறைந்தபட்சம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா மூர்த்தி ஃபீ. அதை எடுத்து கணக்கு போட்டாவே தமிழ்நாட்டுடைய கடன் ஒரு பக்கம் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி சொல்றோம். இன்னைக்கு இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமா தமிழகம் இருக்கு. இவங்க இன்னைக்கு போய் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் அந்த ஆபீஸ்ல ரைடு பண்ணாவே, இந்த புரோக்கர்கள் வீட்டுல ரைடு பண்ணாவே தமிழ்நாட்டினுடைய கடனை, பெரும்பான்மையான கடனை அடைக்க ஆரம்பிச்சிடலாம். இதையும் பத்திரிகை நண்பர்கள் கணக்கில் எடுத்து நீங்க போய் பார்க்கணும். பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா, மக்கள் வெளியே வர்ற மக்கள்கிட்ட பேட்டி எடுத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மோசமாக தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஒன்று, குறிப்பாக போக்குவரத்து துறை தொழிலாளர் யூனியன் நடத்தக்கூடிய ஸ்ட்ரைக்கு, அடுத்து நம்முடைய மதுரையை சார்ந்த நம்முடைய ஜல்லிக்கட்டு மைதானம், அப்புறம் பத்திரப்பதிவு துறை. இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருந்தா கேளுங்கண்ணே, பதில் சொல்லுங்க.
சார், அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாட்டில் சமீப காலமாக தொடர்ந்து சர்ச்சைக்குரிய அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் வந்து தமிழ்நாட்டில் சர்ச்சைக்குரியதா ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அண்ணா, சர்ச்சைக்குரிய ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்லுங்கண்ணே.
சேலத்துல அந்த ஒரு பாஜக நிர்வாகி சொல்லிதான் அந்த ஐடி தேடி வந்தாங்க, சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லி டாக்டர் கிருஷ்ணசாமியே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு.
அண்ணா நீங்க புரிஞ்சுக்கிறேனே, அதாவது அமலாக்கத்துறையினுடைய ஃபங்க்ஷனிங் தெரியாம ஒருத்தவங்க பேசிட்டாங்கன்னா என்ன பதில் சொல்றதுங்கண்ணா? நான் சேலத்துல இதை பத்தி பேசியிருந்தேன். சேலம் மாவட்டத்துல மூன்று பாரதிய ஜனதா கட்சி மூன்று மாவட்டமா இருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் பன்னிரெண்டு செயலாளர் இருக்காங்க. பன்னிரெண்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு. சேலத்துல மட்டுமே முப்பத்தாறு மாவட்ட செயலாளர். தமிழ்நாடு முழுவதுமே எழுநூத்தி ஐம்பது பேர் மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அதில் ஒரு மாவட்ட செயலாளர் அவர் என்னை வந்து பார்த்தார். அவர் படிச்சது பத்தாவது. அவருக்கு அமலாக்கத்துறை ஸ்பெல்லிங் கூட எனக்கு தெரியாது, நான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஸ்பெல்லிங் கூட எனக்கு தெரியாது. அவர் எப்படி அமலாக்கத்துறையை கூப்பிட்டு ரைடு நடத்துங்க நடத்துவாங்க? அண்ணே, நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம், அந்த எந்த விவசாயிகள் மீது அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்திருக்காங்களோ அதுக்கான predicate offence wild life act. Wild life ஆக்ட்ல ஒரு காலத்துல காட்டெருமை ஹண்டிங் நடந்திருக்கு. அதுல இவங்க ரெண்டு பேரும் அக்யூஸ்டா இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு வனத்துறை அமலாக்கத்துறைக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. குறிப்பா வந்து இதுல ஹவாலா டிரான்சாக்சன் நடந்திருக்கா? உங்களுக்கு தெரியும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வைல்டு லைஃப் ஆக்டினுடைய ப்ரெடிகேட் அஃபென்ஸை எடுத்து என்கொயரி பண்றதுக்கான ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு. மணி லாண்டரிங்ல வைல்ட் லைஃப் ஆக்ட் இருக்கு, ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு. அதன் அடிப்படையில் வனத்துறை எடுத்த நடவடிக்கை அடிப்படையில் அமலாக்கத்துறை ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸை பத்தி நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அண்ணே அந்த நோட்டீஸ்ல ஜாதி பேர் போட்டாங்க, அது நாங்களும் சொல்ற போடக்கூடாது. நோட்டீஸை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், நோட்டீஸுடைய முறையை கிரிட்டிசைஸ் பண்ணலாம். ஆனா அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க, எங்களுக்கு கொடுத்த எஃப்ஐஆர்லயே ஜாதி பெயர் இருக்கு, எஃப்ஐஆர் காலத்திலேயே அவங்களுடைய ஜாதி பெயரை மென்ஷன் பண்ணி கொடுத்திருந்தாங்க, அதனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொடுத்திருக்கலாம் நான் யூகிக்கிறேன். நான் அமலாக்கத்துறை அதிகாரி வரைக்கும் யார்ட்டையும் பேசல. அதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கன்னா சம்பந்தம்? உண்மையாலுமே இந்த கேள்வி கேட்கணும்னா தமிழ்நாட்டில் வனத்துறை அதிகாரிகளை கேட்கணும். நீங்க அவங்க மேல வைல்ட் லைஃப் ஆக்ட்ல கேஸ் போட்டீங்களா இல்லையா? நீங்க ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அமலாக்கத்துறைக்கு அனுப்பிச்சீங்களா இல்லையா? இல்ல அமலாக்கத்துறைக்கு எப்படி ஒரு wild life act case Attur சட்டமன்ற தொகுதிக்குள்ள இரண்டு விவசாய பெருமக்களுக்கு கூடிய நிலத்தில் நடந்திருக்கு அமலாக்கத்துறைக்கு எப்படி தெரியும்னா? இதை மாநில அரசு கிளாரிஃபை பண்ணட்டும், மாநில அரசோ வனத்துறை அதிகாரிகளோ கிளாரிஃபை பண்ணட்டும். நாங்க அமலாக்கத்துறைக்கு கடிதமே எழுதல, அல்லது நாங்கள் எழுதிய கடிதத்துல அட்டாச் பண்ண எஃப்ஐஆர்ல ஜாதி பேர் இருந்துச்சா இல்லையான்னு அவங்க சொல்லட்டும். இது சம்பந்தமே இல்லாம
அந்த நிர்வாக அந்த மாவட்ட நிர்வாகி மேல வழக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கிருஷ்ணசாமி உங்கள்கிட்ட
அண்ணே நான் சொல்றது தெளிவா பேசுறேன், சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். இதை விட அழகா எல்கேஜி குழந்தைக்கு நான் சொல்றது புரியும். யாரு கடிதம் எழுதுனான்னு சொல்றேன், வனத்துறை கடிதம் எழுதியிருக்காங்க, வைல்ட் லைஃப் ஆக்டை பத்தி சொல்றேன், மணி லாண்டரிங்கை பத்தி பேசுறேன். அதை வச்சு அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்து, நோட்டீஸ்ல என்ன கேட்டாங்க? Bank account details, Aadhaar details. அவங்க பணத்துக்கு, அவங்க வங்கி கணக்குக்கு பணம் எங்கிருந்து வந்திருக்கு.
பார்த்து அவர்கள் குற்றம் இல்லைன்னா நோட்டீஸை திரும்ப முடிச்சுக்க போறாங்க. அன்னைக்கே நாங்க சொல்லியிருந்தோம், அவங்க குற்றம் செய்யல, அவங்க மணி லாண்டரிங்ல இன்வால்வ் ஆகல, அவர்களுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை, அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை ஹராஸ் பண்றாங்கன்னு யாராவது சொன்னா நாங்களே களத்துக்கு வர்றோம்னு சொல்லியிருக்கோம். நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க, அதுல ஆதார் கார்டு. இதுல என்ன தப்பு நீங்க சொல்லுங்கண்ணா, நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், அமலாக்கத்துறை நடவடிக்கையில் என்ன தப்பு நீங்க சொல்லுங்க.
இல்ல, நான் சொல்ற தப்பு டாக்டர் கிருஷ்ணா நாலு பேர் சொல்றாரு.
ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இல்ல இல்ல பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் சொல்லலாம், நான் லாஜிக்கா பேசுறேன். நாளைக்கு ரோட்ல போற ஒருத்தர் அண்ணாமலை சரியில்லைன்னு சொல்றான், அண்ணாமலை சரியில்லை ஏன் சரியில்லைன்னு சொல்லணுமல்ல. அரசியல்வாதிகள் அமலாக்கத்துறை நடவடிக்கை சரியில்லை, எந்த பாயிண்ட் சரியில்லை. நான் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். எஃப்ஐஆர் எங்க, வைல்ட் லைஃப் ஆக்ட் எங்க, இவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க பைசன் ஹண்டிங்க்கு. எஃப் வைல்ட் லைஃப் ஆக்ட்ல போட்ட கேஸுக்கு வனத்துறையை அமலாக்கத்துறைக்கு இன்ஃபர்மேஷன் அனுப்புறாங்க, அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதுல வனத்துறை அனுப்பிய கேஸ்ல ஜாதி பேர் குறிப்பிட்டிருக்கு, அவங்க அதை மென்ஷன் பண்ணிருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் நான் சொல்றேன். அமலாக்கத்துறை ஃபாலோ பண்ணது ஒரு ப்ராசஸ். இப்ப விவசாய பெருமக்கள் பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்துட்டாங்க, ஆதார் அட்டையை கொடுத்துட்டாங்க, அதுல சஸ்பிஷியஸா எந்த டிரான்சாக்சன் இல்ல. அதன் பிறகு அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தான் நாங்க களத்துக்கு வர்றோம். இல்ல சம்பந்தமே இல்லாம எப்படி ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட அளவுல பன்னிரண்டு செயலாளர்கள் ஒருவரை எப்படி லிங்க் பண்ணி பேச முடியுங்கண்ணா? நீங்களே சொல்லுங்கண்ணா.